ஓம் நம சிவாய. விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள், வாரம் புதன்கிழமை, திதி துவாதசி, நட்சத்திரம் கார்த்திகை. திருவெம்பாவை பதினாறாம் பாடலை பார்ப்போம். முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலைக்குலவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன்சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். மார்கழி மாதம் பதினாறாம் நாளான இன்று மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை பதினாறாவது பாடலை பார்ப்போம். இதில் மாணிக்கவாசகர் பார்வதி தேவியின் அருளை நமக்கு இந்த பாடலின் மூலம் உணர்த்துகிறார். அதாவது, முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் முன்பே அவள் இக்கடலில் இருக்கும் நீரை நீராவியாக்கி மேகமாக வந்து அந்த கருமேகங்கள், அவளும் கருத்த நிறத்தை உடையவள் அல்லவா பார்வதி அன்னையும், அதனால் அந்த கருமேகங்களாக வந்து வருகிறாள். கருமேகங்களாக வந் வந்தவளின் இடையில் அவள் அணிந்திருக்கும் ஆபரணம் மின்னலை போல் வருகிறது. அந்த ஆபரணத்திலிருந்து வரும் ஒளி மின்னலை போல் வந்து அந்த அம்பிகையின் திருவடியில் அவள் அணிந்திருக்கும் பொன்னம் சிலம்புகள், அந்த சிலம்பிலிருந்து வரும் ஓசை இடி போல் வருகின்றன. அந்த அம்பிகையின் திருப்புருவம் வானவில்லை போல் இருக்கின்றது. திருப்புருவம் என்ன சிலை குலவி ஆக இருக்கிறது. அந்த வானவில்லை போன்ற புருவத்தை உடையவள் கார்மேகத்தை போன்று வந்து அவளுடைய இடையில் அணிந்திருக்கும் அந்த ஆபரணத்தின் ஒளி மின்னல் போல் வந்து நமக்கு மழையாக பொழிகிறாள். எதை மழையாக பொருள் பொழிகிறாள்? அவளுடைய அருளை. இந்த இந்த அம்பிகை தாயானவள் தண்ணீர் பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன்காக்கும் இன்னருளே. அதாவது சிவபெருமானை விட்டு பிரியாத அர்த்தநாரீஸ்வரராக இருக்கிறார்கள் அல்லவா அவர்கள். சிவனும் சக்தியும் பிரியாமல் அர்த்தநாரீஸ்வரராக இருந்து கொண்டிருக்கும் பொழுது சிவன் அவருடைய பக்தர்களுக்கு அருள் புரிவதற்கு முன்பே இந்த சக்தியானவள் அம்பிகையானவள் நம்முடைய பார்வதி அன்னை நமக்கு அருள் புரிந்து விடுகிறார். அந்த அருளையே மழைக்கு ஒப்பீடாக கூறுகிறார் மாணிக்கவாசகர். மழை போல், அதாவது கடலில் இருக்கும் நீரை ஆவியாக்கி கருமேகங்களாக கொண்டு, கருமேகங்கள் கருத்த நிறத்தை உடைய அம்பிகையானவள் கருமேகங்களாக வந்து மழையை பொழிகிறாள். அதாவது அருளை நமக்கு பொழிகிறாள். அப்பொழுது அவள் இடையில் இருக்கும் அந்த ஆபரணம் மின்னலை போன்று ஜொலிக்கின்றது. அவள் அணிந்திருக்கும் சிலம்பங்கள், பாதத்தில் அணிந்திருக்கும் சிலம்பங்கள் இடி போல் நமக்கு சத்தத்தை எழுப்புகின்றன. அவளுடைய புருவமோ வானவில்லை போன்று இருக்கின்றது. இத்தகைய அம்பிகையானவள் சிவபெருமானை பிரியாதிருக்கும் சக்தியானவள் அர்த்த நாரீஸ்வரராக இருப்பவர்கள், அதாவது ஒன்றாகவே இருக்கிறார்கள். ஆனால் அவர் சிவபெருமான் நமக்கு அருள் புரிவதற்கு முன்பே இவள் அன்னை அல்லவா, தாய் உள்ளம் கொண்டவள் அல்லவா, அதனால் நமக்கு அவர் சிவபெருமான் அருள் புரிவதற்கு முன்பே இவள் கருணை சுரந்து நமக்கு மழையாக அவளுடைய அருளை பொழிந்து விடுகிறாள். இவர்கள் இருவரையுமே நாம் வணங்குவோம் என்று இந்த பாடலில் மாணிக்கவாசகர் கூறுகிறார். மீண்டும் இந்த பாடலை பார்ப்போம். முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன்காக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.